ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு non veg recipe தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிக்கனை வச்சு இவ்வளவு ஈஸியாக இப்படி ஒரு டேஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் உடச்ச முந்திரி ஒரு பத்து சேர்த்துருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ஆறு பச்சை மிளகா, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகளும் சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம அந்த மல்லி முந்திரி இதெல்லாம் அரைக்கிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அதுவே போதும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் கையிலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம சிக்கன் வந்து ஸ்கின்னோடே வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம தோலோடு சேர்த்து வைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் வந்து தோலோடே வாங்கிக்கோங்க. அடுத்ததாக தொடை பீஸாக கேட்டு வெட்டி வாங்கிக்கோங்க. ஏன்னா தொடை பீஸும் போது நம்மளுக்கு எலும்பு கறி எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கும். அது போக குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். நான் வந்து ஆஃப் அன் ஹவர் தான் வச்சுருந்தேன். அடுத்து வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கி வரணும். ஏன்னா நம்மளுக்கு ஒன்று ரெண்டாக வதங்குச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ வெங்காயம் வதக்குறது கண்டிப்பாக இந்த அளவுக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதில் வந்து காரத்துக்கு நான் முக்கால் கிலோவுக்கு ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக காரம் கரெக்டாக இருந்துச்சு. அதே போல் அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மல்லியோட வாசனை இருக்குது பாருங்கள், அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து எப்படா செய்வோம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே மெதுவாக வந்து பரட்டி விட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இது வதங்குறதுக்கு. ஸோ அதனால் மெதுவாக வந்து பொறுமையாக வதக்கணும் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். ஏன்னா இது வந்து அடி பிடிக்காது, சிக்கன் வந்து நம்மளுக்கு தண்ணி விட்டு தான் வரும். ஸோ அதனால் நம்ம வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஓரங்களில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வதக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார் கழுவுன தண்ணியே ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் வந்து மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம மெதுவாக வந்து பரட்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலை அப்படின்னா இப்போவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கோங்க, ஏன்னா பிடிச்சிடும். ஸோ அதனால் அப்பப்போ கிண்டி விட்டோம் அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்மளுக்கு சூப்பராக சிக்கன் எல்லாமே சாஃப்டாக வெந்து அவ்வளோ ஒரு மணமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக வந்து ரெடியாக இருக்கும். இப்போ இதை வந்து இன்னுமே நம்ம டேஸ்ட்டாக மாற்ற போகிறோம். இதோட நம்மளுக்கு வந்து ரெசிபி முடியலை. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துடலாம். ஃப்ளேவருக்காக மூணு பச்சை மிளகா இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்தோம் அப்படின்னா மிளகா வந்து வெடிச்சிடும். ஸோ அதனால் கீரி சேர்த்துட்டு அந்த மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே நம்ம வந்து சிக்கன் கிரேவியில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஃபைனலாக இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கிண்டி விட்டுட்டு அப்படியே லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து நாக்கில் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நாளைக்கு சண்டே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் ரெசிபியை நீங்கள் சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பிரியாணிக்கு சைடிஷாக அல்லது சுட சுட சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.